இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற தெற்காசிய நாடுகளை மிரட்டும் மேக வெடிப்புகள் குறித்தும் அதன் கோர தாண்டவத்தால் ஏற்படும் பேரிழப்புகள் குறித்தும் விவரிக்கிறது வரக்கூடிய செய்தி தொகுப்பு.
சமீப காலங்களில் மேக வெடிப்புகள் என அழைக்கப்படும் கொடூரமான பேரிடர்களால் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் உள்ள மலைப்பாங்கான கிராமங்கள் உருக்குலைந்து போயின. மேக வெடிப்பு என்பது குறைந்த நேரத்தில் மழை மேகம் உருவாகி மெதுவாக பொழியாமல் மணிக்கு நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை ஒரே இடத்தில் கொட்டி தீர்த்தால் அதுதான் மேக வெடிப்பு என்று ஆராய்ச்சியாளர்கள் அதன் உருவாக்கம் குறித்து தெரிவிக்கின்றனர். கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அன்று காஷ்மீரின் கிஸ்துவார் மாவட்டத்தில் உள்ள சிசோட்டி கிராமத்தில் சுதந்திர தின ஒத்திகையின் போது நான்காம் வகுப்பு மாணவி சுமன் என்பவர் தமது கிராமம் காலநிலை பேரழிவை சந்திக்கப் போகிறது என்று கூட தெரியாமல் ஒரு கவிதை வாசிக்கிறாள். அதில், ஓ மனிதர்களே, உங்கள் வழிகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த பேராசையை விட்டுவிடுங்கள், தாய் பூமியை மதியுங்கள், இயற்கையுடன் இணைந்திருங்கள், இல்லையேல் அழிவு ஏற்படும், அதில் உன்முறை வரும்போது நீங்களும் அழிந்து போவீர்கள் என வாசித்தாள். அவள் கவிதை சமூக ஊடகங்களில் பரவி ஓயாத நிலையில் சிசோட்டி கிராமத்திற்குள் நாற்பது முதல் அறுபது அடி உயர நீர் ஊற்று மோதி வெள்ளம் சூழ்ந்தது. ஓங்கி உயர்ந்திருந்த மலைகள் சரிந்து விழுந்தன. வீடுகள் பெயர்ந்து நீரோட்டத்தில் கலந்து ஓடின. மனிதர்கள் சேறுகளிலும் சகதியிலும் மூச்சு திணறி அடையாளம் தெரியாமல் அழிந்து போனார்கள். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்ட நிலையில் அறுபத்து ஐந்து பேர் மட்டுமே இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மற்றவர்களின் நிலை இன்று வரை கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் காஷ்மீரில் உள்ள ஷசோதி கிராமத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மாயமானதாக அறிவிக்கப்பட்டது. மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்டு வரும் மாநிலங்களில் உத்தரகாண்ட் பெரும் அழிவை சந்தித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு இந்த மாதம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதியன்று உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் உள்ள தராலி கிராமத்தில் வானத்திலிருந்து அருவி கொட்டுவதைப் போல பெய்த மழை காரணமாக கீர் கங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஐந்து பேர் பலியானார்கள். இது ஒருபுறம் இருக்க, மேக வெடிப்பின் காரணமாக அண்டை நாடான பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணமான கைபர் பக்துன்க்வாவில் முன்னூற்றி எழுபதற்கும் மேற்பட்டோர் பலியானார்கள்.
அந்நாட்டின் புனேர் மாவட்டத்தில் மட்டும் குறைந்தது இருநூற்று இருபத்தி எட்டு பேர் பலியானதாகவும் அதிகாரப்பூர்வமாக தெரியவந்துள்ள நிலையில் மேலும் நூற்றுக்கணக்கானோரை காணவில்லை என அம்மாகாண பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த மேக வெடிப்பை நேரில் கண்ட சிலரோ ஊரில் உள்ள மிகப்பெரிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வெடித்தது போல வானில் இருந்து வெள்ளம் கொட்டியதாக தெரிவிக்கின்றனர். உலகம் தொழில்மயமாக்கலுக்கு முன்பு இருந்ததை விட தற்போது ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகமாக வெப்பமடைந்துள்ளதாகவும் அதுவே மேக வெடிப்புகளுக்கும் காரணமாக அமைவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் அதிர்ச்சி தரும் அறிவிப்பாக இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை ஜம்மு காஷ்மீர் முழுவதும் மேக வெடிப்புகள், திடீர் வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக ஸ்ரீநகர் வானிலை ஆய்வு மையம் திடுக்கிடும் தகவலை அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உத்தரகாண்ட் மாநிலத்தின் சாமோலி மாவட்டத்தில் மீண்டும் ஒரு மேக வெடிப்பு ஏற்பட்டதில் சக்வாரா கிராமத்தில் ஒரு கட்டிடத்திற்குள் பெண் ஒருவர் இடிபாடுகளுக்குள் அடியில் புதைந்து பலியானார். பல இடங்களில் வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. கார்கள், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவை மண்ணில் புதைந்தன. பலரை காணவில்லை. தாராலி சந்தை பகுதி மற்றும் தாராலி தாலுகா வளாகம் ஆகியவை இடிபாடுகளால் பெரிதும் பாதிக்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலையில் கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் உள்ள சூரல்மலா மற்றும் முண்டக்கை கிராமங்களில் ஏற்பட்ட எதிர்பாராத மேக வெடிப்பின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு முன்னூற்று நாற்பது பேர் பலியானார்கள். மேலும் இருநூற்று எழுபத்து ஐந்து பேர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டது. வரும் காலங்களில் தமிழகம் மற்றும் கேரளாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேக வெடிப்புகள் மற்றும் நிலச்சரிவு அதிகம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கும் வானிலை ஆய்வாளர்கள் அவற்றை தடுக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென எச்சரிக்கின்றனர். மேக வெடிப்பால் பொழியும் மழையால் நிலச்சரிவுகள் ஏற்படும் என கணிக்கப்படும் பகுதிகளில் செயற்கையான முறையில் சிமெண்ட் தடுப்புகளை ஏற்படுத்துதல், அதிகமான மர செடி புல் வகைகளை நடுதல், மலைச்சரிவுகளின் அதிகமான நீர்த்தேங்கும் இடங்களை கண்டறிந்து குழாய்கள் மூலமாக அந்த நீரை வெளியேற்றுவதன் மூலமாக மேக வெடிப்பால் ஏற்படும் நிலச்சரிவை தடுக்க முடியும் என்கின்றனர் பேரிடர் ஆய்வாளர்கள். மேக வெடிப்புகளை முழுமையாக கணிக்க முடியாது என்றாலும் அதனை எதிர்கொள்ள தயார் நிலையை உருவாக்கினால் ஆபத்தை குறைக்க முடியும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். வலுவான உட்கட்டமைப்பை உருவாக்குதல், எச்சரிக்கை அமைப்புகளை மேம்படுத்துதல், சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பது போன்றவைகளால் மேக வெடிப்புகளையும் அதன் அழிவுகளையும் கட்டுப்படுத்த முடியும் என்பதே வல்லுநர்களின் தெளிவான வழிகாட்டுதல்களாக உள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.